வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஜூன் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படியாப்பட்ட பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தா நம்ம எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எப்பயோ நீங்கள் வந்து வாழ்ந்திருப்பீங்க, வளர்ந்துருப்பீங்க. ஆனால் நாம் இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினச்சதுனால உங்கள் வாழ்க்கையில் வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைச்சது. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நம்ம இப்படி தான் அம்மா அப்பாவோட வளர்ப்பு இப்படி, நம்ம குடும்பத்தினோட நிலைமை இப்படி, நம்ம இப்படி தான் வாழணும், இப்படி தான் வளரணும் அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு கரெக்டாக ஒரு கனவோடு வாழ்கிறதுனால அந்த கனவு நனவாக்க முடியாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க போராடிட்டு இருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சு திறமை நிறைய இருக்கும், யோசிக்கிற திறன் நிறைய இருக்கும். சரிங்களா? என்ன சொல்றாரு, என்ன பேசுறாரு, என்ன சொல்ல வராரு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல உங்களுக்கு ரெண்டு சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா 2024லிருந்து 2025 மே மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துக்கு குருவாகப்பட்டவர் உங்களுக்கு 12ஆம் இடத்துல உக்காந்து எந்த பலனுமே கொடுக்கல. விவசாயம் பண்ண நண்பர்களுக்கு விவசாய நஷ்டம். ரெண்டாவது, இந்த கட்டிட வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்துக்கும் போது கரெக்டாக கட்டிட வேலை முடித்து காசு பணம் வாங்கி கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளார மனஸ்தாபங்கள். அதே மாதிரி வெளிநாடு முயற்சி, படிப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல், ஆனால் நல்ல நேரம் இருந்தும் சாதிக்க முடியாமல் நம்ம எப்படியாச்சும் வாழலாம்னு நினச்சிருந்தீங்கன்னா முன்னே சொன்ன மாதிரி நீங்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்துருக்கலாம். சரிங்களா? ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டு வாழ்றதுனால பார்த்தீங்கன்னா அந்த கோடு தாண்டி வெளியில் வரலாம்னு நினைக்கும் போது நம்ம குடும்ப தேவை நிறைய இருக்கே, அப்படி பார்த்தா அந்த குடும்ப தேவைக்காக வேண்டியே நம்ம சிரமப்படக்கூடிய நிலைமை உங்களுக்கு காலத்துக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. அப்படி பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு ரெண்டு அருமையான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், உங்கள் வீட்டுக்கு புதன் பகவான் வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மாதம்தான் இருக்கக்கூடியவர். அப்போ ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்து மீண்டும் உங்கள் வீட்டுக்கு வரணும்னா இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அப்படி பார்த்தா இந்த புதன் பகவான் வந்து இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. இந்த மாதம் பிறக்கும்போது தன் சொந்த வீட்டில் தான் புதன் பகவான் கண்டிப்பாக இருக்கிறார். அந்த புதன் பகவான் சொந்த வீட்டில் இருக்கும்போது இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் தான் வீட்டில் தான் இருக்க போறார்.
அப்ப இந்த ஆனி மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் தான் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய புதன் பகவானும், அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், தைரியஸ்தானத்துக்கே அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், இந்த ரெண்டு கிரகம் போய் இணைஞ்சு உங்க வீட்டில் உட்காரக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலத்துல இப்ப ஜென்ம குருவாகவும் உங்க வீட்டில் வந்து வந்திருக்கிறாரு குரு பகவான். கிட்டத்தட்ட ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் இப்ப மிதுன ராசிக்கு வந்துட்டார். எப்பயுமே அதாவது மற்ற கிரகங்கள் வந்து பார்த்தோன்னா இப்ப செவ்வாய் எடுத்தீங்க அப்படின்னா 4, 7, 8 இந்த 3 வீட்டுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, சனியுடைய பலன் பார்த்தீங்கன்னா 3, 7, 10ஆம் இடத்துக்கு பலன்களை கொடுப்பார். அதே ராகு கேதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றதை வந்து பார்க்கும்போது 3, 7, 11ஆம் இடத்துக்கு பலன்கள் கொடுப்பார். குரு பார்த்தீங்கன்னா 5, 7, 9ஆம் இடத்துக்கு பலன் கொடுப்பார். ஆனால் குருவுக்கு மட்டும்தான் பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், அவர் இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்படி பார்த்தா உங்களுக்கு இப்ப ஜென்ம குருவா வந்துட்டார் பார்த்தீங்களா. இந்த குரு பகவானாகப்பட்டவர் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம், கிட்டத்தட்ட அதாவது 2026 6வது மாசம் 3ஆம் தேதி வரைக்குமே பார்த்தா குரு பகவான் உங்க வீட்டில் தான் உட்காந்துருப்பார். அப்ப இந்த ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நிச்சயமா உங்களுடைய பண தேவை என்ன, உங்களுடைய அதாவது வாழ்வாதாரம் என்ன, உங்களோட வளர்ச்சி என்ன, அப்ப பக்கவங்க வந்து சொல்லி அவர் கேட்டு செய்யறதை விட தான் வீட்டில் இருந்து கண் கூடார பார்த்து உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறாரு இந்த குரு பகவான். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய கனவு இருக்கும், நிறைய பேர்த்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். அப்படி பார்த்தா மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மெயினா நீங்க எதிர்பார்க்கறது என்னன்னா வேலை வாய்ப்பு முன்னேற்றம் எப்ப நல்லா இருக்கும். அப்படி பார்த்தா 100% இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக ஓரளவுக்கு பிரகாசமாகவே இருக்கும். கிட்டத்தட்ட எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு காரியத்தில் நீங்கள் ஒரு ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபோக்கஸ் பண்ண காரியத்தை முடிக்காம நீங்கள் வெளியில் வரமாட்டீங்க. அப்படியேப்பட்ட ஒரு நேர காலம் புதன் பகவான் கிட்டத்தட்ட இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அதுக்கப்புறம்ன்றது வந்து அதாவது புதன் பகவானும் இன்னைக்கு வந்து கடகராசிக்கு வரும்போது அப்போ வந்து பார்க்கும்போது சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து குரு பகவான் மட்டும் இணைஞ்சு உட்காருவார். அதாவது தந்தையும் பிள்ளை, ஏன் குருன்றது தந்தை, புதன் அப்படின்ற ஒரு பிள்ளை, அந்த ரெண்டு பேரும் புதனுடைய வீட்டில் உட்காரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க எடுத்த முயற்சிக்கு உண்டான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து புதனும் குருவும் சேர்ந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுத்துருவார். அதை கிட்டத்தட்ட எதிர்பார்த்த பலன் விட நீங்கள் எதிர்பார்க்காத பலன்களே உங்களுக்கு கொடுத்துருவார். தொழில் மாற்றம், கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றது, மெயினாக சுப காரியங்கள் நடக்கும்.
திருமணம் பண்ணலாமா, குழந்தை பிறக்குமா, வீடு வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, இல்லை சுயமாக தொழில் ஆரம்பிக்கலாமா, இது போல காரியத்தை நினச்சிங்கன்னா அதாவது கண்டிப்பாக சூரியனும் புதனும் இன்னைக்கு அதாவது குரு பகவானும் இந்த மூன்று கிரகங்கள் இணைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை நல்ல யோகத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஏன்னா உங்களுக்கு மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். அப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ தைரியஸ்தானத்துல போய் உட்காந்துட்டாரு. இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் தான். சரிங்களா? செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் மங்களக்காரகன் வந்து தைரியஸ்தானத்தில் உட்காந்தார் அப்படின்னா உங்களுக்கு நிறைய தெம்பு தைரியம் நல்ல ஒரு யோசனைகளை கொடுத்துருவார். ஒரு எடுத்த முயற்சியிலிருந்து வெளியில் வர பாக்கியத்தை கொடுத்துருவார். ஒரு மனிதனுக்கு வந்து செவ்வாய் பகவான் நல்லா இருந்தாருன்னா கடன் பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கலாம். ஏன்னா செவ்வாய் வந்து அதாவது கடன் பிரச்சனை சம்மந்தப்பட்ட ஒரு கிரகமாகப்பட்ட இருக்கிறதுனால நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லா ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக உட்காரும்போது கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். சரிங்களா? எப்படியோ மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஜீவன சனியே இருக்கிறதுனால சனி பகவான் போய் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 10ஆம் இடத்துல சனி பகவான் உட்காரும் போது கொஞ்சம் கூட்டு தொழிலுக்கு பாதகமாக தான் இருப்பார். அது சாதகமாக இருக்க மாட்டார். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி பகவான் போய் தொழிலுக்கு காரகன் போய் 10ஆம் இடத்துல உட்காந்துட்டார். அதனால தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ம குருவை உட்காந்ததுனால நிச்சயமாக குரு வந்து பார்க்குற வீட்டுக்கு பலன் கொடுப்பார், இருக்கிற வீட்டுக்கு யோகத்தை கொடுப்பார். அதனால் அவரும் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதை விட பார்த்தீங்கன்னா பாக்கிய ராகுவோ வந்திருக்கிறாரு, அதே மாதிரி தைரிய கேதுவோ வந்திருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு ஒரு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய பயிற்சி பார்த்தா இந்த ராகுகேது பயிற்சி தான். சரிங்களா? இந்த ராகுகேது பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேச ராசியில் உட்காந்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது 11ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு சுக்கிர பகவான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் வந்து யாருன்னா சுக்கிரன் தான். அவர் போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்ததுனால கிட்டத்தட்ட இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளாரையே உங்களுக்கு ஓரளவுக்கு அதாவது திருமண சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள், அதே இது மாற்றுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே கொடுத்துருவார். வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி பண்ணுறவங்களுக்கு, தொழிலில் முயற்சி முன்னேற்றம் அடையணும்னு சொல்லி முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது வீடு வாசல் கட்டணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், இது போல் மொத்தத்தில் சுபகாரியத்துக்கு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட 15 தேதிக்குள்ளாரியே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருவாருங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.